Hi friends, this Tamil welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்ட் எங்கே நிற்கிறோம்னா கே கே நகர் வயர்லெஸ் ரோட்டில் நிற்கிறோம். அதாவது ஏர்போர்ட்டுக்கு ஆப்போசிட்டில் உள்ள வயர்லெஸ் ரோட்டில் நிற்கிறோம். இந்த ஏரியாவில் நமக்கு வந்து ஒரு அழகான ஒரு பங்களா வீடு வந்து விலைக்கு வருது. அதை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அது புதிதாக சொத்துக்கள் உங்களுக்கும் கீழே கொடுத்த நம்பரில் எங்களை எப்போ வேணாலும் கான்டெக்ட் பண்ணலாம். அதோட எங்களுடைய சேனல் இது வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம வீட்டை பார்க்குறதுக்காக போவோம். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் நம்ம பார்க்க வந்திருக்க அந்த பங்களா வீடு. இது 2520 சதுரடி இடத்துல கட்டப்பட்ட ஒரு அழகான பங்களா வீடு. 15 சதுரத்தில் கட்டியிருக்காங்க. இந்த இப்போ நம்ம வீட்டுக்கு முன்னாடி நிற்கிற இந்த ரோடு வந்து 60 அடி ரோடு. ரொம்ப குவைட்டாக இருக்கும். ரொம்ப அழகான ஒரு ஏரியா இது. ஏர்போர்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 500 மீட்டர் தூரம் தான் வரும். இப்போ நம்ம இது வந்து கார் பார்க்கிங். இது வந்து 7000 லிட்டரு காவிரி வாட்டரு. அது வந்து போரு. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். இப்போ நம்ம செகண்ட் செக்யூரிட்டி கேட்டில் நிற்கிறோம். ரெண்டு செக்யூரிட்டி கேட் இருக்குது. இது இல்லாமல் மெயின் கேட் வந்து ஸ்டீலில் பண்ணியிருக்காங்க. அது சேம் லைக் லாக்கரு. இப்போ நம்ம உள்ளே போகிறோம். இதெல்லாம் கிரைனைட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து மெயின் டோரு. இந்த மெயின் டோரில் நிறைய ஸ்பெஷல் இருக்குது. இது சேம் லைக் லாக்கர். இது ஈஸியாக உடைக்கலாம் முடியாது. இது 230 கிலோ இது வெயிட்டு. 24 இடத்துல லாக் ஆகும். அது இது மேலே அது மட்டும் தான் பலகை, மீதி எல்லாமே ஸ்டீல் தான். ஆனால் வெளியே தெரியாது. ஃபுல்லாகவே ஸ்டீல் டோரு. இந்த வீட்டுக்கு பயன்படுத்திருக்க எல்லா டோருமே ஸ்டீல் டோர் தான். 24 இடத்துல வந்து லாக் ஆகும். ஸ்பெசிஃபிக்காக இதை ஆர்டர் பண்ணி பண்ணியிருக்காங்க. இது சொந்தத்துக்காக கட்டின பில்டிங்கு. இந்த வீட்டில் பயன்படுத்திருக்க எல்லா மெட்டீரியலுமே இதே போல் குவாலிட்டியான மெட்டீரியல் பயன்படுத்தியிருக்காங்க. மேலே கீழே எல்லா இடத்துலையுமே லாக் ஆகும். இந்த பாருங்க, இதெல்லாம் அந்த சேம் லைக் லாக்கர் தான், அதே போல் இருக்கும். அதே போல் வீட்டுக்குள்ளே உள்ள நுழைஞ்ச உடனே ஹாலில் ஒரு ஆர்டிஃபிஷியலாக நிறைய விஷயங்கள் பண்ணி வச்சுருக்காங்க. இது ஒரு மீன் தொட்டி, ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து ஹை ரூஃபிங் சிஸ்டம். இது ஃபுல்லாக எல்லா ரூம்லேயும் ஃபால் சீலிங் போட்டு பக்கா பண்ணி வச்சுருக்காங்க. இது சொந்தத்துக்காக கட்டின பில்டிங்கு, பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. அதே போல் இந்த ஸ்டெப்ஸ்லாம் வந்து பெயினே வராது. ஏறையில் ரொம்ப சைஸ் கம்மியாக இருக்கும். அதாவது ஒரு 4 இன்ச்சு தான் அதோடைய ஹைட்டே இருக்கும். அதனால் பெரியவங்களும் ஈஸியாக ஏறலாம். இது வந்து ஹாலு. எல்லா ரூம்லேயும் ஃபால் சீலிங் போட்டிருக்காங்க. ரொம்ப கம்மியாக ரேட்டும் ஃப்ரெண்ட்லியாக தான் சொல்கிறாங்க. கீழே ஒரு பெட்ரூம் இருக்கும், மாடியில் ஒரு பெட்ரூம் இருக்கும். வீடை நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. பின்னாடி ஒரு தோட்டம் இருக்குது. ஒரு 800 சதுரடி கிட்ட தோட்டம் இருக்குது. அதே போல் இந்த டைல்ஸ் எல்லாம் வழுக்காது, குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. எல்லாமே எஸ்எஸ்ல போட்டிருக்காங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறோம். இந்த வியூ ரொம்ப அழகாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உள்ள பெட்ரூம் வந்திருக்கும்.
ஃபுல்லாக எல்லா ரூம்லேயுமே கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி கம்ப்ளீட் பண்ணி வச்சுருக்காங்க. லைட்டிங் செட்டப்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமு, அட்டாச் பாத்தோடு இருக்குது. வெஸ்டர்ன் டாய்லெட்டை பயன்படுத்தியிருக்காங்க இதுக்கு. இந்த டோரும் வந்து ஸ்டீல் டோர் தான். இந்த வீட்டில் பயன்படுத்தியிருக்க எல்லா டோருமே ஸ்டீல் டோர் தான். இப்போ நம்ம பால்கனி வந்துட்டோம். நல்ல காற்று வசதி இருக்கும். இந்த வீடு வந்து தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்குது. பக்கத்தில் ஸ்கூலு, மருத்துவம், ஏர்போர்ட்டு, மார்க்கெட்டு, மால் எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். இது சொந்தத்துக்காக கட்டின பில்டிங்கு. இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பேக் சைடில் பார்த்தீங்கன்னாக்க அடிஷ்னலாக ரூம் போடலான்னு இந்த இடத்த ஸ்பேஸை வச்சுருக்காங்க. வேணா நம்ம ஒரு பெட்ரூம் நம்ம அமைச்சிக்கலாம். அதுக்கும் தட்டோடு போட்டாங்க. இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோர் போகிறோம். செகண்ட் ஃப்ளோர்லேயும் தட்டோடெலாம் போட்டு வச்சுருக்காங்க. இந்த வீட்டை எடுத்தால் நமக்கு எந்த ஒரு செலவும் இல்லை, நேரடியாக நம்ம கூடி வரலாம். இப்போ தயார் நிலையில் தான் இருக்குது. இந்த வீடு கட்டி அப்ராக்சிமேட்டாக ஒரு 5-6 வருஷம் இருக்கும். சுற்றிலும் குடியிருப்புகள் இருக்குது. இதோட பட்ஜெட்டும் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்குது. 1.48 சொல்கிறாங்க. பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். பிஸ்னஸ் வெரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். இது ஒரு அழகான பூஜை ரூமு. அடுத்தது இது டைனிங் ஏரியா. இந்த வீட்டில் கிச்சன் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும். பெண்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். லைக் பெங்களூர் ஸ்டைலில் ஓப்பன் கிச்சன் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக எல்லா ஏரியாலுமே கபோர்டு ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ கம்மியான பட்ஜெட் வருது. 1.48 தான் சொல்கிறாங்க. கொஞ்சம் குறைச்சி வாங்க கூட வாய்ப்பு இருக்குது. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கலாம். Thank you for Trichy property.